சுவையான கருவேப்பிலை குழம்பு செய்ய தேவையான பொருள்: கருவேப்பிலை ஒரு பிடி, சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய், குழம்பு மிளகாய் தூள், மிளகு, ஜீரகம், புளி, நெல்லிக்காய் அளவு புளி. வாணலியில் சூடேற்றி 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம் போட்டதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். ஒரு தட்டில் கொட்டி அதை ஆற வைக்கிறோம். சிறிதளவு எண்ணெய் ஊற்றி ஒரு பிடி அளவு எடுத்த கருவேப்பிலையை அதில் போடுறோம். கருவேப்பிலையை தனியாக வணக்க முடியாது, அதில் எண்ணெய் ஊற்றினா தான் அது வணங்கும். அதுக்காக அதை சட்டியில் போட்டு வறுத்ததை ஆற வச்சிடுறோம். மிக்சி எடுத்து அந்த தேங்காவை போடுறோம் ஃபஸ்ட்டு. தேங்காய்க்கு அப்புறம் மிளகு ஜீரகத்தை போட்டு ஒரு ஒரு ரவுண்டு விட்றோம். ஒரு சுற்றுன்னு சொல்லுவாங்க. ஒரு சுற்று விட்டிங்கன்னா கொஞ்சம் பதத்துக்கு, வெட்டின பதத்துக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச கருவேப்பிலையை அதில் போடுறோம். எண்ணெயை ஊற்றி வாணலியை சூடாக்குறோம். கடுகு உளுந்தம் பருப்பு போடுறோம். வெந்தயம் ஒரு பிச்சு போடுறோம். ஜீரகம் போடுறோம். நல்லா வதக்கி வரும்போது அதில் கடுகு வெடிச்சிரும், ஜீரகம் நல்லா பதமாயிரும், வெந்தயமும் நல்லா பதமாகி புசு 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 புசுன்னு அந்த முட்டையோடு வரும். முட்டை ஐ மீன் உப்பிக்கிட்டு வரும். அப்புறம் நம்ம பெருங்காயத்தூளை நம்ம எடுத்து தேவையான அளவு பெருங்காயத்தூளை போடுறோம். அதில் போட்டதுக்கப்புறம் ஒரு வணக்கு வணக்கிறோம். பூண்டு போடுறோம், சின்ன வெங்காயம் போடுறோம். ஒரு வதக்கு வதக்குறோம்.
இது எல்லாமே நல்லெண்ணெயில் தான் செய்யணும், முக்கியமானது அதுதான். நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழம். தக்காளி பழம் சுவைக்காக சேர்க்குறோம், உங்கள் விருப்பம். தக்காளி பழம் சேர்த்தாலும் ஒன்று, சேர்க்கலைனாலும் ஒன்று. இதே கரண்டியை வச்சு சிறிதளவு உப்பு சேர்க்குறோம். நல்லா வணக்கிறோம். நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும். அரைச்சி வச்ச விழுதை போடுறோம் அதில், அதையும் கிளறுறோம் நல்லா. வானிலையில் வந்து கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம் வேணாம். நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோங்க. சிறிதளவு மஞ்சத்தூள், கரைச்சி வச்ச புளியை அதில் விட்றோம். நல்லா கலந்ததுக்கப்புறம் சுவையான கருவேப்பிலை குழம்பு தயார். அயன் சத்து, முடி உதிர்வு எல்லாமே இது தீர்க்கக்கூடியது.